எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொற்கொடி அம்மன் கோயில் திருவிழாவுக்கு தான் போயிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா வேலங்காட்டு திருவிழாவுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். வேலூரை சுற்றி இருக்கிற எல்லா வில்லேஜில் இருக்கிற 50% மக்கள் வந்து இன்னைக்கு இங்கே தான் இருப்பாங்க. அவ்வளோ ஃபேமஸான திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. நானுமே வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறது. சரி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காகவே போயிட்டு இருக்கேன். அதாவது ஒரு ஏரியா சுற்றி ஃபுல்லாகவே வந்து கடைங்க நிறைய போட்டிருந்தாங்க. அதே மாதிரி அவ்வளோ வந்து மக்கள் வந்து நிறைய கூட்ட கூட்டமாக போயிட்டே இருந்தாங்க. திருவிழா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கூட்டம் இருந்தால் தான் வந்து அது களை கட்டும். திருவிழாவுக்கு போகிறவங்கள பல வகை இருக்குங்க. ஒரு வகை வந்து நான் நல்லா இருக்கணும், என்னோட ஃபேமிலி நல்லா இருக்கணும், என் பசங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், எந்த நோய் நொடி வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறதுக்காகவே போவாங்க. ஒரு சிலர் வந்து சைட் அடிக்கிறதுக்கு, டைம் பாஸ் பண்ணுறதுக்காகவே போவாங்க. அதே மாதிரி லேடிஸ் வந்து கடையில் இருக்கிற பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டை வந்து நிரப்பணும் அப்படின்றதுக்காக போவாங்க. அதுல முக்கியமா வந்து வெறும் கூட்டத்தை வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் என்னென்ன பண்றாங்க அப்படின்றத வேடிக்கை பார்க்கறதுக்குன்னே வந்து போவாங்க. அதுல வேடிக்கை பார்க்குற கேட்டகரி தான் நானு. இன்னைக்கு நான் என்னெல்லாம் வேடிக்கை பார்த்தேன் அப்படின்றத பத்தி தான் இந்த பிளாக்ல நம்ம பார்க்க போறோம். நான் வந்து இன்னைக்கு பார்த்தது வந்து திருவிழாவில் எப்பயும் போல நான் சின்ன வயசுல என்ஜாய் பண்ண விஷயமெல்லாம் நிறையவே பார்த்தேன். அதாவது ரங்கரோட்டம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ட்ரெயின், குதிரை மேல போறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருந்துச்சு. அதே மாதிரி சின்ன சின்ன பசங்களும் பலூன் சுட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் போய் பார்த்தோம்னா நிறையவே வந்து ஒரு பொருட்களா இருந்துச்சு, வாங்குற பொருட்கள் நிறைய இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பா நான் வாங்கவே மாட்டேன், ஏன்னா நான் வேடிக்கை பார்க்க தான் நான் போயிருக்கேன். ஸோ வேடிக்கைலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் கூட நடந்துச்சுங்க. அதாவது பசங்க வந்து கண்டிப்பா திருவிழா அப்படின்னு சொன்னா இந்த பிபியை வந்து ஊதிட்டே போவாங்க இல்லையா, அதை கேட்டுட்டு ஒரு ஆன்ட்டி வந்து செம்மையா திட்டிட்டாங்க. அந்த பசங்களை திட்டினாங்கன்னு தானே நீங்க நினைச்சிருப்பீங்க, கிடையவே கிடையாதுங்க. இந்த பிபியை கண்டுபிடிச்சவன் மட்டும் என் கையில கிடைச்சானா அவனுக்கு இங்கேயே சமாதி கட்டிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் திட்டிட்டு இருந்தாங்க. இதுல வந்து ஒரு கொடூரமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பொம்மைலாம் வித்துட்டு இருக்காங்க இல்லையா, இந்த பையன்கிட்ட வந்து ஒரு 4-5 பசங்க வந்து சேர்ந்துட்டு அந்த பையனை மிரட்டிட்டு அவங்ககிட்ட இருந்த 2-3 பொம்மையெல்லாம் அப்படியே வந்து புடுங்கிட்டெல்லாம் போயிட்டாங்க. எனக்கு அதை பார்க்க சொல்ல என்னடா இது இப்படியெல்லாம் கூட இருக்கானுங்களே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வந்து வருத்தமாக தான் இருந்துச்சு. அதை நம்ம போய் கேள்வியெல்லாம் கேட்க முடியாது, ஏன்னா அவங்க ஃபுல்லாக ரக்கட் பாய்ஸு, நம்ம சாக்லேட் பாய்ஸு. அங்கே போய் கேட்டு வாயை உடச்சிட்டு எவன் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் சைலண்டாக வந்துட்டேன். நீங்களும் கண்டிப்பாக ஒரு வேளை இந்த திருவிழாவுக்கு வந்திருப்பீங்க, வந்திருந்தா எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இல்லை உங்க ஊர் சைடு திருவிழாலாம் எந்த மாதிரி இருந்துச்சு இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஓகே கைஸ், இதே மாதிரி ஒரு பிளாக்ல நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Bye, see you, take care.